ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், ஓடாடி வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாருங்கள், ஆரம்பிங்கள் உங்களுடைய கடமையை.
ஆரம்பிக்க போகிறேன். இனிய வணக்கங்களை சொல்லிக்கொண்டு இன்றும் நாட்டில பலத்த மழையாம், எல்லா இடங்களிலும் அவதானமாக இருங்க. தொழிலுக்கு செல்ல செல்ற ஆக்கள் எல்லாம் கவனமா போயிட்டு வாங்க. மீன்பிடி தொழிலுக்கு செல்ற ஆக்கள் எல்லாம் என்னன்னா கடும் காற்றுடன் சூறாவளியெல்லாம் இருக்காம் என்று சொல்லி செய்திகள்ல படிச்சோம்.
ம் ம்
அந்த செய்திகளும் வேண்டாம் வேண்டாம் வந்திருக்குது. முதலாவதாக வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். என்ன இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக முற்பக்கத்துல புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் எதற்கு அனுர அரசாங்கத்திடம் தமிழ் தலைவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ம்
அடக்குமுறைக்கு முயற்சிப்பதாகவும் குற்றச்சாட்டு என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்கிறது. இப்ப நடைமுறையில இருக்கிற பயங்கரவாத தடைச்சட்டம் தெரியும் தானே, அது முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரும் நிலையில புதிய பயங்கரவாத தடைச்சட்டத்தை அனுரகுமார திசாநாயக்கிலான நாயக்கவிலான அந்த அரசாங்கம் எதற்காக இயற்க இயற்றுவதற்கு முயற்சிக்கிறது என்று தமிழ் தலைவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
ம் ஓ ம் தேவையில்லை என்று சொல்றாங்க.
தேவையில்லை, ஏன் திரும்ப தேவையில்லை, ஏன் அதை திரும்ப நீங்க நடைமுறை கொண்டு வரணும் அப்படி இப்படின்னு முயற்சிக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆ, பயங்கரவாத தடை சட்டமே தேவையில்லை. ஆ, கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆனா எதிர்கட்சி ஆதரவுடன் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவோம், முஜிபுர் ரஹ்மான் எம்பி நம்பிக்கை.
ம் ஆ,
எனவே
விடமாட்டோம் என்று அரசாங்கம் சொல்கிறது.
எதிர்வரும் இரண்டாம் தேதி அதை கண்டுகொள்ளலாம் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க எல்லாம் பாப்பீங்க என்று பாப்பீங்க, சிரிப்பீங்க.
ஆ
எனவே எதிர்கட்சியினுடைய ஆதரவுடன் கொழும்பு மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றியே தீருவோம் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹா, இப்ப எதிர்கட்சிகள் என்றா இப்படித்தானே. இப்ப ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி எல்லாம் ஒன்றாக சேரணும்.
ஆஹ் பல சுயேட்சை குழுக்கள் அவங்க இவங்க இருக்கிறாங்க தானே. ஆனா சுயேட்சை குழுக்கள் எல்லாம் அரசாங்கத்துல சேர்ந்த மாதிரி படங்கள் பார்த்தனாங்க சமூக வலைத்தளங்கள்ல சில சுயேட்சை குழுக்கள்.
ஆ, இல்ல அப்படியும் இருக்கு, இப்படியும் இருக்கு. ஆஹ், பிரதான எதிர்கட்சிகளுக்கு இடையில சரியான இணக்கப்பாடுகள் வர்றதுக்கு சில நிபந்தனைகளை விதிக்கிறாங்களாம். ஆஹ், அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப அதிகமான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
உம் ஆமா ஆமாம். நேற்று ஒரு துயர சம்பவம் இடம்பெற்றிருந்ததுன்னா, ஓமந்தையில கார் டிப்பருடன் மோதி விபத்து, இந்திய துணை தூதராக இந்திய துணை தூதரக உத்தியோகஸ்தர் உயிரிழந்திருக்கிறார் அண்ணா. ஆஹ் ஒரு அதிகாரி ஒருவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்னா, மனைவி மகன் மாமனார் படுகாயமா.
உம், ஒரு அதிகாரி ஒருவர்.
இவங்க வணக்க ஸ்தலங்களுக்கெல்லாம் அங்க இந்தியாவுக்கு போயிட்டு வந்தவங்கன்னா புகைப்படங்கள் அவர் சமூக வலைத்தளத்துல அவர் பேஸ்புக்ல புகைப்படங்களையும் பார்த்தோம்.
ம் ம்
கவலைக்குரிய விஷயம் என்ன, கார் வந்து சுக்குநூறா போயிட்டு டிப்பர் டிப்பர் என்று சொல்லும் பொழுதே இந்த ஏ நைன் ரோட்ல அதிகமாக வண்டுகள் போற மாதிரி போவாங்கண்ணா. டிப்பர் சாரதிகள் கவனமா பார்த்து போக வேண்டும்.
ம் ம்
என்னன்னா எத்தனையோ இது கிளிநொச்சியிலையும் கிறிஸ்துமஸ் டைம் உண்டு ஒரு குடும்பஸ்தர் குடும்பம் பலியாகினது, அதுவும் டிப்பர் மோதித்தான் அண்ணா.
ம்
இப்படி அடுத்தடுத்து சோக சம்பவங்கள்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. கவலைக்குரிய விஷயங்கள் தான் இதெல்லாம். என்ன புகையிரத ஓட்டுநர்கள் திடீர் சுகவீன விடுமுறையாம், பல புகையிரத சேவைகள் ரத்து, பயணிகள் பெரும் அசௌகரியம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது அண்ணா.
ம்
கனடாவில் மீண்டும் ஒரு தமிழின் அழிப்பு நினைவு தூபியாம் அண்ணா. டொரண்டோ நகர கவுன்சில் ஏகமனதாக தீர்மானம்.
ம் ம்
பாத்தீங்களா? அடுத்தடுத்து நினைவு தூபிகளை கட்டிக்கொண்டு திறந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. என்ன உம் சீன சேதன பசலை விவகாரம் மகிந்தானந்த அழுத்தமயக்கி புனையில செல்ல அனுமதி கிடைச்சிருக்கு.
ம்
அடுத்து நியூசிலாந்தினுடைய பிரதி பிரதமர் வந்திருக்கிறார் இலங்கைக்கு.
ம்
அவர் வந்து நிறைய விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். வெளிவிவகார அமைச்சரும் கூட அவர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் சொன்னா, வின்ஸ்டன் பீட்டர்ஸ் கண்டீங்களா?
நேற்று நான் கண்டேன் அவரை. ஓ, நேற்று கண்டேன் நான்.
எங்க
நேற்று நான் அலுவலகத்தை விட்டு வெளியேறி போகும்போதுதான் எனக்கு ஓ எனக்கு நேர் எதிரே அவரோட வாகனம் வந்தது.
ஆ வின்ஸ்டன் பீட்டர்ஸ் கண்டீங்களா? அடடடடா.
அப்ப அவர் வர்றாருன்றதுக்காக கொஞ்சம் எங்களை நிக்க சொன்னாங்க.
ஆ அப்ப போகுது.
ஓ, அப்ப நாங்கள் கொஞ்சம் நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் வந்துட்டு போனப்ப. ம்
பிராந்திய பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தத்துக்கு இலங்கை இணக்கம் நியூசிலாந்து பிரதி பிரதமர் பாராட்டுக்களையும் தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
அடுத்து பழைய விடயங்களை சமூக வலைத்தளங்களில் பகிரும் தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை போலீசார் அறிவிப்பு.
ஆஹா ம்
நானும் பார்த்தனான் தான் ஒரு சுற்றுலா பயணியை ஒருத்தர் தாக்குறம் காட்சி வந்து அது வந்து இப்ப நடக்கலையா, பழசாம் கடந்த வருடம் பிப்ரவரியில நடந்ததாம்.
ம் பழசு. ம் ஆ
அதற்கு சட்ட நடவடிக்கையும் எடுத்தாச்சு. அந்த தாக்கம் சந்தேகினவரையும் கைது செய்தாங்க.
ம்
கைது செய்து வழக்கம் இப்ப நீதிமன்றத்துல போய்கொண்டிருக்குதாம். வெலிகம பிரதேசத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. எனவே இந்த மாதிரியான அந்த பழைய விடயங்களை சமூக தளங்களில் எடிட் பண்ணி அப்படி இப்படின்னு செய்து பகிரும் ஆட்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் அறிவிச்சிருக்கிறாங்க. கவனம், வெலிகம பிரதேசத்துல தான் இந்த பிரதேச சம்பவம் நடந்திருக்கு.
ம் ம் ஆ போலீசாருக்கும் ஒருவருக்கும் இடையில ஏற்பட்ட முரண்பாடு சம்பந்தமான விஷயம்.
அது அது இப்ப கிட்டத்தட்ட நடந்தது. அது அவர் அவருக்கு பணி நீக்கம் செஞ்சாச்சு போலீசார, போலீஸ் அதிகாரி.
அது அது ம்
சுற்றுலாத்துறையை சீர்குலைப்பதற்கு திட்டமிட்ட நாசகார குழுக்கள் முயற்சியாம்.
ம்
சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க விசனம் சொல்லி தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்கு.
சரி சரி.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக சாதாரண பிரஜைகளின் கொலைகள் சாதாரணமாகிவிட்டது, இலங்கையை ஆள்வது பாதாள குழுக்களே, அவற்றின் பிடியிலே நாடு உள்ளது என்று விமல் வீரவன்ச சொல்லி இருக்கிறார்.
ம் ம்
என்ன உம் விமல் வீரவன்ச சொன்னா சும்மா என்ன ஜோசிச்சு தானே சொல்லுவேன்.
ஆ ம்
பதினைந்து மாவட்டங்களில் டெங்கு அபாயம்னா நான்காயிரம் இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை, நாலாயிரம் இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை.
ம்
என்ன எங்க அப்பா கவனமா இருங்கோ. வேட்பாளர்கள் கட்சிகளுக்கு இன்றைய நள்ளிரவு வரை அவகாசமாமன். அந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான செலவு அதுகளை இன்னும் கொடுக்கல போல இருக்கு நிறைய பேர்.
ம்
பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டால் பாதுகாப்பு, துப்பாக்கி கேட்கும் அர்ச்சுனா.
ம் ம்
பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனக்கு பாதுகாப்பு தேவை என இவரிடம் எம்பி கோரிக்கை முன்வைத்தால் அது தொடர்பில் ஆராய்வதற்காக அந்த கோரிக்கையை தேசிய பாதுகாப்பு குழுவுக்கு அனுப்பி நடவடிக்கை எடுப்பதாக பதில் போலீஸ் மா அதிபர் சொல்லியிருக்கிறார்.
ம்
அண்ணா மற்றதுன்னா இந்த உவந்தை மலை ஆலயத்துக்கு ஆபத்து, சன்னியாசி மலையும் பறிபோகும் அபாயம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம் ம்
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க முஸ்லிம்களின் ஆதரவை பெறுவதை தடுக்க முயற்சியாம்.
ம் ம்
உம் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க முஸ்லிம்களின் ஆதரவை பெறுவதை தடுக்க முயற்சி என்ற செய்தியும் வந்து கிடக்கு. கட்சிகளை விட சஜித் சுயநலனில் அக்கறை, ரொசான் ரணசிங்க சாடல்.
ஆ
உம் இப்ப அண்மை காலங்களாக சைத்தன்னாக்கு இப்படியான சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கு. நிறைய பேர் அதிருப்தியை வெளியிட்டு வெளியேறி கொண்டிருக்காங்க, ராஜினாமா செய்யறாங்க பதவிகளை எல்லாம்.
ம் ம்
என்னென்ன உம்
ஆஹா அப்புறம் அவருடைய நீ அனுபவத்தோடு அவர் நீ இதில் சரி செய்து நினைக்கிறேன் நிலைமையை சுமூகமாக்குவார்.
ஆ கொண்டு வருவேன்.
ம்
வவுனியா ஓமந்தை யாழ் இந்திய தூதரக அதிகாரி விபத்தில் பலி என்கிற செய்திகளையும் வந்து கிடக்குது. ரைட், எல்லாரும் கவனமா இருங்க. இந்த டெங்கு நோயெல்லாம் அதிகமா பரவுதாம். சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பா பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. மற்றது கவனம் என்ன, எல்லாரும் மழையும் பெய்யுது, கவனம்.
ம்
போயிட்டு வரேன்னா நாளைக்கு பொற்கால புதல சந்திக்கிறேன்.
சரி, நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.